Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா தரணி டெக்ஸ்ண்ணா.
ஓகேண்ணா. ஷாப் எங்கண்ணா இருக்கு?
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து ஒரு தூரத்துலேயே இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. முழுக்க முழுக்க சொந்த தயாரிப்புங்களா?
ஆமாங்கண்ணா. நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிற கலெக்ஷன் எல்லாமே சொந்த தயாரிப்புங்க.
இளம்பிள்ளைனாவே tharani tex famous தான் பட்டுக்கு.
ஆமாங்க, ஃபேமஸ்.
சூப்பராக இருக்கு.
அதுலேயும் நம்ம தரணி டெக்ஸ்னாவே ரொம்ப ஆஃபர் ரேட்டில் கொடுப்பாங்கண்ணா எல்லா கலெக்ஷனுமே.
ஓகே. இப்போ தீபாவளியாக நெருங்கிட்டு இருக்கு, கலெக்ஷன் நிறைய வந்திருக்கா?
ஆமாங்க ஆமாங்கண்ணா. கலெக்ஷன் இன்னைக்கு நியூ கலெக்ஷன் நிறைய அப்டேட் பண்ண போகிறோம்.
ஓகேண்ணா,
தீபாவளி ஆஃபர் ரேட்டு கொடுக்குறோண்ணா.
சூப்பர்ண்ணா. வியாபாரம் பண்ணுறவங்க, வீட்டு யூஸ்க்கு எடுக்கிறவங்க எல்லாம் வரலாம்.
ஆமாங்க, எல்லாம் வரலாங்க.
ஓகே
ரீசேலரு, வீட்டு யூஸுக்கு, ஒரு மேரேஜுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாம் நேரடியாக கிளம்பி நம்ம தரணி டெக்ஸ் வந்துருங்க. நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா.
இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ இதுலேயும் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங் நம்ம பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு காட்டன் பிரிண்ட் சாரீங்கண்ணா.
ஓகேண்ணா.
உங்களுக்கு ஜஸ்ட் இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு வந்துருங்கண்ணா.
டூ செவன்ட்டி தான்.
ஆமாங்க, டூ செவன்ட்டி தான்.
ஓகேண்ணா.
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப ரிச் லுக்கில் வந்துருங்கண்ணா.
ஓ, கிராண்டாக இருக்குது.
ஆமாங்க,
ஓகேண்ணா. டோலா சில்க்கு பெண்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் அதெல்லாம்.
டோலா சில்க்கு. ஆமாங்க, saree full print work, regular யூஸுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ரெகுலர் யூஸ் நல்லாயிருக்கும். okay. இப்போ டீச்சர், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு
ஆமாங்க, அதில் உள்ள கலர்ஸ்லாம் பார்த்துடலாம்.
வெறும் இரநூத்தி எழுபதா?
இரநூத்தி எழுபது மட்டுங்க.
பா சூப்பர்ண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சாம்பிள் கலர் தாங்க.
இந்த ரேட்டு இங்கே கிடைக்காதுண்ணா.
ஆமாங்கண்ணா, நானூற்றம்பது ரூபாய்க்கு போட்டிருக்குண்ணா மார்க்கெட் ப்ரைஸு.
ஓகேண்ணா. ஓ, மார்க்கெட் ப்ரைஸ் நானூற்றம்பது ரூபா.
ஆமாங்க, இது மாதிரி ஹோல்சேலாக கட்டாக வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ம், கட்டு கட்டாக எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, ஒரு டிசைனில் மற்ற மற்ற வேறு வேறு கலர்ஸ் வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிரைடல் சாரீங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நம்ம வந்து ஏழைகளின் பட்டுன்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சு கொடுத்துட்டு இருந்தது. இன்றைக்கி ஆஃபர் ரேட் நானூறுரூவாய்க்கு கொடுக்குறேங்கண்ணா.
வெறும் நானூறுபா.
வெறும் நானூறுரூவாங்க.
ஓகேண்ணா.
ஃபுல்லாக உங்களுக்கு ஜரிகை வந்துடும்.
சூப்பர்.
ரொம்பவே சூப்பராக இருக்கணும்.
ஓகேண்ணா.
சாரியோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் உங்களுக்கு ஜரிகை வந்துடும். அதில் வேறு வேறு கலர்ஸ் பார்க்கலாம்.
சேலை கிராண்டாக இருக்குது பாருங்க.
ஆமாங்கண்ணா, ரொம்பவே கிராண்டாக இருக்குண்ணா.
நானூறுரூபா தான்.
நானூறுரூவா மட்டுங்க.
பரவாயில்லைங்களே. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுத்துக்கணும், சூப்பராக இருக்கும்ண்ணா.
ஆமாங்கண்ணா, கிஃப்ட் கொடுக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன் தான் இது.
கிஃப்ட் சரின்னே சொல்லலாம்.
ஆமாங்க, இது பாருங்கள், இது இங்கே இருக்கிறது மட்டும் இல்லாமல் இது ஃபுல்லாகவே அந்த கலெக்ஷன் தானா.
அழகாக இருக்குது பாருங்க. ஓகேண்ணா.
உங்களுக்கு ரெண்டாயிரம் பீஸ் இதில் ஸ்டாக் இருக்குதுங்க.
ரெடி ஸ்டாக் இருக்கு.
ஆமாங்க, இதில் என்ன கலர் டிசைன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணி இதில் உள்ளதை பார்த்து ஆர்டர் போட்டுக்கலாங்க.
கலெக்ஷன் நிறைய அனுப்புவீங்க.
ஆமாங்க, பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பூந்தமிழ் பட்டு சாரிங்கண்ணா.
ஓகேண்ணா.
உங்களுக்கு இளம்பிள்ளைனாவே பூந்தமிழ் பட்டு ஃபேமஸ்ஸு.
ஓகே,
அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது நம்ம கொடுக்குறது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியலாக கொடுத்துட்றோம்.
சூப்பர்ண்ணா.
ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்றோண்ணா.
வெறும் நானூறுரூபா.
வெறும் நானூறுரூவாய்க்கு கொடுத்துட்றேங்க.
பா சூப்பர்ண்ணா.
இதில் உங்களுக்கு செட்டு வேணாலும் இது மாதிரி பார்த்து நீங்கள் ரெடி ஸ்டாக்கில் இருக்குது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
சிங்கிள் சாரியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா. வெறும் நானூறுரூபா.
வெறும் நானூறுரூவாய்க்கு உங்களுக்கு பூந்தமிழ் பட்டு சாரிங்க.
ஓகேண்ணா.
ஒரு கிஃப்டாக கொடுக்குறீங்க, இல்லை வந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் ரீசேலர் நீங்கள் உங்கள் ஷாப்புக்கு வைக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பூந்தமிழ் பட்டு.
கொண்டு போனால் நல்லா சேல் பண்ணலாம்ண்ணா.
ஆமாங்கண்ணா, நமக்கு பார்த்தீங்கன்னா ரீசேலருக்கு நம்ம தரணி டெக்ஸ் ரொம்ப ஒரு ஆப்ஷன் சொல்லலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
எல்லாமே இன்னும் நம்ம வீடியோ போக போக இன்னும் நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா.
ரீசேலருக்கு நல்ல ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாங்க.
ஓகேண்ணா.
ஆமாங்க, பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சாஃப்ட் சில்க் சாரீங்கண்ணா.
ஓகேண்ணா.
சாஃப்ட் சில்க்கு உங்களுக்கு ரொம்பவே மெட்டீரியல் ஃபஸ்ட் குவாலிட்டியாக சாஃப்டாக வந்துடும்.
ஓகே.
கான்ட்ராஸ்ட் முந்தி ப்ளவுஸ் வந்துருங்கண்ணா உங்களுக்கு.
சூப்பராக இருக்குண்ணா சேலை.
ஆமாங்கண்ணா, உங்களுக்கு பியூர் பட்டு சாரி ரேஞ்சில் வந்துடும்.
ஓகே, உங்கள் சொந்த இருப்பாண்ணா?
ஆமாங்கண்ணா, எல்லாமே வீடியோவில் பார்க்குறது எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்புங்க.
தரணி டெக்ஸ் இளம்பிள்ளை.
தரணி டெக்ஸ் இளம்பிள்ளை ஐநூற்றம்பது ரூபாய்க்கு சாஃப்ட் சில்க் கொடுத்துறோண்ணா.
ஓகேண்ணா. வெறும் ஐநூற்றம்பதா?
வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டுங்க.
இப்போ வெளியே சொல்லுவானா எட்நூறு தொள்ளாயிரம்.
கண்டிப்பாங்கண்ணா, எட்நூறுரூவாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க மார்க்கெட் ப்ரைஸு.
ம்
நாம ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருங்கண்ணா.
ஓகேண்ணா.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது சிங்கிள் பீஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க, அள்ளிட்டு போயிடலாங்க.
இந்த தீபாவளிக்கு முகூர்த்தத்துக்கு அள்ளிட்டு போகலாம்.
இது ஃபுல்லாகவே சாஃப்ட் சில்க் தான்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இது இதில் உள்ள கலர்ஸ் இது எல்லாமே.
சூப்பர்ண்ணா. ஓகே.
இதில் பார்டர் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னாலும் அதுவும் அவைலபிள் இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துறோண்ணா.
சூப்பர். வெறும் அறுநூறுபாய்க்கு.
வெறும் அறுநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு சாஃப்ட் சில்க் பார்டர் சாரீங்க.
ஓ, பார்டர் வச்சுட்டு ஒரு ஐம்பது ரூபா தான் போன பண்ணேன்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாமுந்திரிக்கா பட்டு ரேஞ்சுக்கு வந்துடும் இது.
அட்டகாசமாக இருக்குண்ணா.
ஆறுநூறுவாங்க.
என்ன கெட்டு போச்சு இந்த சேலை அறுநூறுவாய்க்கு?
ஆமாங்க
அள்ளிட்டு போயிடலாம் தான்.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஐநூற்றம்பது பார்டர்லெஸ்ஸு, பார்டர் ஆறுநூறுங்க.
ஓகேண்ணா. வீடியோ சொல்கிற ரேட்டு கரெக்டாக இருக்கா அப்போ வேணா?
ஆமாங்கண்ணா, வீடியோவில் சொல்கிற ரேட்டு நீங்கள் நேரில் வந்து நீங்களே பார்த்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
ஓகேண்ணா.
கடைக்குள்ளே நேராக வந்து நீங்கள் அந்தந்த இடத்துல உள்ள கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பில்லு போட்டுக்கலாங்க.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி நம்ம வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறோமோ அதாங்க நேரில் வந்தாலும்.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் பாக்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது குபேர பட்டு சாரிங்கண்ணா.
ஓகேண்ணா.
குபேர பட்டு சாரி உங்களுக்கு பிரைடல் கலெக்ஷனில் ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகேண்ணா.
டிசைன் எல்லாமே இப்போ நியூ டிசைனில் அப்டேட் பண்ணியிருக்கோண்ணா.
குபேரப்பட்டில்.
ஆமாங்க, யார்கிட்டும் இல்லாத டிசைனாக நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்ண்ணா. கிராண்டாக இருக்குது.
இங்கே மார்க்கெட் ப்ரைஸ் நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டு இருக்குது.
ஓகேண்ணா.
நம்ம ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துறோண்ணா. ஆறுநூறுவாய்க்கு குபேரப்பட்டு சாரிங்க.
வெறும் அறுநூறுபாய்க்கு.
வெறும் ஆறுநூறுவாய்க்குண்ணா.
ஓகேண்ணா.
இதில் உங்களுக்கு எல்லா டிசைனும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் செட் சாரி வேணாலும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாங்க.
இந்த மாடலில்.
ஆமாங்க, இங்கே பாருங்கள், ரேக் ஃபுல்லாக உங்களுக்கு செட் செட்டாக இப்போ ரெடியாகவே இருக்குது.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
நீங்கள் இதில் வேணாலும் பார்த்து ஆர்டர் போட்டுக்கலாம்.
ஓகே.
உங்களுக்கு இன்னும் டிசைன் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்போது அதில் உள்ள கலர் கலர்ஸ் எல்லாம் பார்த்து ஆர்டர் போட்டுக்கலாங்க.
பட்டி நூலகமா தரன் டெக்ஸ் தான்.
ஆமாங்கண்ணா, பட்டுனாவே தரணி டெக்ஸ் தான்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
குபேரப்பட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. இதில் பாருங்கள் கலர்ஸ் இது வரைக்கும் இங்கே எல்லாமே இருக்குது.
ஸ்டார்டிங். ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்தது போலாங்க.
ஓகே.
ஆனால் நம்ம சாமுந்திரிக்கா பட்டு சாரி பார்த்துட்டு இருக்கிறோன்னா இது ஜஸ்ட் ஆறுநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோண்ணா.
ஓகேங்க. ஓகே.
உங்களுக்கு சாமுந்திரிக்கா பட்டு இங்கே தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் போகுது இளம்பிள்ளையில்.
ஓகேண்ணா.
நம்ம உற்பத்தி விலைக்கு ஆறுநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க.
வெறும் அறுநூறு சாமுத்திரிக்கா பட்டு.
வெறும் ஆறுநூறுவா மட்டும்தாங்க.
பா சூப்பருங்க.
பாருங்கள், இதில் உள்ள கலர்ஸ்லாம் பார்த்துடலாம்.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சாம்பிள் கலர்ஸ் தானா.
ஓகே.
இதில் உங்களுக்கு செட்டு வேணும்னாலும் ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. வெறும் அறுநூறுபா.
வெறும் ஆறுநூறுவா மட்டும்தாங்க.
அது சாமுத்திரிக்கா பட்டு.
ஆமாங்க, உற்பத்தி விலைக்கும் நம்ம கொடுத்துட்றோங்க.
இந்த ரேட்டு எங்கே கிடைக்காதுண்ணா.
கண்டிப்பாக கிடைக்காதுங்க.
தரணி டெக்ஸ் தான்.
ஆமாங்க, நீங்கள் இன்னும் வீடியோ போக போக பாருங்கள், இன்னும் எல்லாமே ரேட் நம்ம கம்மியாக கொடுத்துருக்கோம்.
சூப்பருங்க. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனும் ஒன்று ஒன்றா பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க.
தீபாவளி அதிரடி ஆஃபரா.
அதிரடி ஆஃபரில் கொடுத்துருக்குறோங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
போகலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நட்சத்திரா பட்டு சாரீஸுங்க.
நட்சத்திரா பட்டு.
ஆமாங்கண்ணா, ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் கொடுத்துறேண்ணா.
இப்போ ட்ரிபிள் நைன் தானா?
ஆமாங்கண்ணா, ஆயிரம் ரூபா கூட இல்லைண்ணா, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க.
இந்த வருஷம் தீபாவளி. ஓ, தீபாவளி ட்ரெண்டிங்.
ட்ரெண்டிங்ண்ணா, ட்ரெண்டிங் சாரீஸு.
ஓகேண்ணா.
உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ரிச் லுக்கில் வந்துருங்கண்ணா.
ஓகேண்ணா.
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஜரிகை ஒர்க்கு பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு.
ஓகே.
கான்ட்ராஸ்ட் முந்தி ப்ளவுஸுங்க.
சேலை அழகாக இருக்குது பாருங்க.
அழகாக, ரொம்ப அழகாக இருக்குங்க.
பா
உங்களுக்கு கல்யாண பொண்ணுக்கே நீங்கள் கொடுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு பியூர் பட்டு சாரி ரேஞ்சுக்கு வந்துடும்.
ஓகேண்ணா.
ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தாங்க.
ஓகேண்ணா. இந்த ரேட்டு இங்கே கிடைக்காதுங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகேண்ணா.
டூ தௌசண்ட்க்கு போயிட்டு இருக்குண்ணா இங்கே எளம்பிள்ளை மார்க்கெட்லேயே.
நம்மகிட்ட வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே இது ஃபுல்லாகவே அந்த ஐட்டம் தான்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு கலர்ஸ் பார்க்கணுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதில் உள்ள கலர்ஸ்லாம் பார்த்து ஆர்டர் போட்டுக்கலாங்க.
ஆனால் நேரில் வந்தால் ஏகப்பட்ட கலெக்ஷன்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நிறைய கலெக்ஷன் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. பத்து சாரி வாங்கணுன்னா கூட இன்னும் பத்து சாரி எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு போகணுங்க.
ஓகேண்ணா. Elampillai Dharani Tex.
Elampillai Dharani டெக்ஸுங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது போச்சம்பள்ளி காட்டன் சாரீங்கண்ணா.
ஓகே. ஓகேண்ணா.
சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைன் வந்துடும்.
ஓகேண்ணா.
முந்தி உங்களுக்கு ரொம்ப கிராண்ட் லுக்கில் இருக்கணும்.
அப்பா அழகாக இருக்குது பாருங்க.
ஆமாண்ணா, எல்லாமே ஹேண்ட் டிசைன்லேயே வந்துடும்.
ஓகேண்ணா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி கொடுத்துறேங்கண்ணா.
அப்பா வெறும் ஐநூற்றம்பது ரூபா தானா?
ஐநூற்றம்பது ரூபாய்க்கு போச்சம்பள்ளி சாரீஸுங்க.
எங்கும் கிடைக்காத ரேட்ண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா. இதில் உள்ள ஆமாங்க, அதில் உள்ள கலர்ஸ்லாம் பார்த்துருங்க.
இளம்பிள்ளை தரணி தான். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இப்போது போச்சம்பள்ளிலே பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட் ஒன்று கொடுத்துருக்குண்ணா.
என் ஓ ஒன்று ஓப்பன் பண்ணுங்க.
சாரீ ஃபுல் டிசைன் கேட்டிருக்காங்க போச்சம்பள்ளி கஸ்டமரு. ஆமாங்கண்ணா, அதையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு.
ஓ, இப்போ புது புது மாடல் இது.
இது புது மாடலுங்க.
சூப்பர்ண்ணா.
ஜஸ்ட்டு ஏழ்நூறுரூவா மட்டும்தாங்க.
வெறும் எழுநூறா?
வெறும் ஏழ்நூறுவாய்க்கு சாரீ ஃபுல் போச்சம்பள்ளிங்க.
பா என்ன கெட்டு போச்சு.
பாருங்க, ஃபுல் போச்சம்பள்ளி உங்களுக்குலாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்குது.
நல்லா ஃபேன்சியாக லுக்காக இருக்கு. ஓகேண்ணா.
ஏழ்நூறுவாய்க்கு கொடுத்துர்லாங்கண்ணா.
கட்டினா கிராண்டாக இருக்காண்ணா.
ஆமாங்க, அதில் உள்ள கலர்ஸ்லாம் பாருங்கள்.
ஓகேண்ணா. நம்மளுக்கு இந்த மாதிரி மூணு மாடி கிடையாட்டு இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா, மூணு மாடியில் உங்களுக்கு கீழே எல்லாமே low range daily wear sarees.
ஓகேண்ணா. okay. ஓகேண்ணா.
செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டனு பட்டு சாரீஸு, மேலே பியூர் பட்டு வரைக்கும் இருக்குங்க எல்லாமே.
ஓ, செக்ஷன் வைஸா?
ஆமாங்க, எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அந்தளவுக்கு நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா. கஸ்டமர் தான் குழம்பவே தேவையில்லை.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
போகலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எம்போஸ்டு காட்டன் சாரீங்கண்ணா.
ஓகேண்ணா.
இன்றைக்கி ஆஃபர் ரேட்டில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போட்டுருக்கோண்ணா.
இந்த சேலைங்களா?
ஆமாங்கண்ணா, ஃபுல்லாக பியூரில் வந்துடும் உங்களுக்கு.
பா முகூர்த்தம் மட்டும் தீபாவளி ஆஃபரா?
ஆமாங்கண்ணா, முகூர்த்தம் மற்றும் தீபாவளி ஆஃபரில் அறுநூற்றி ஐம்பது மட்டுங்க.
சூப்பர். ஓகேண்ணா.
அறுநூற்றி ஐம்பதுக்கு எம்போஸ்டு காட்டன் சாரி பியூர் காட்டனாக வந்துடும் உங்களுக்கு.
கொண்டு போனால் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்ண்ணா வியாபாரிங்களா?
ஆமாங்கண்ணா, சேல்ஸுக்கு உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் இங்கே மார்க்கெட் ப்ரைஸே போதுண்ணா. எளம்பிள்ளையில் நம்ம எல்லாமே ஓன் மேனுஃபேக்சர்னால உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறேண்ணா.
ஓ, தரணையா என்னைக்கு தயாரிப்பு தான்.
கண்டிப்பாங்கண்ணா, தரணினாவே நம்ம சொந்த தயாரிப்பு மட்டும்தாங்க.
ஓகேண்ணா. நல்லா பாரம்பரியமானது உங்களுக்கு தானா?
ஆ கண்டிப்பாங்கண்ணா, பாரம்பரியமானது.
தலகட்டு தலகட்டாக வருது.
ஆமாங்கண்ணா, அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு என்னங்க கெட்டு போச்சு எம்போஸ்டு காட்டன் சாரி.
ஓகேண்ணா. பா சூப்பர்ண்ணா. நெசவாளர்கள் நேரடி விற்பனை தான்.
கண்டிப்பாங்கண்ணா,
ஓகேண்ணா. வெறும் அறுநூற்றம்பது ரூபா.
அறுநூற்றி ஐம்பதுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கல்யாணி காட்டன் சாரிங்கண்ணா.
ஓகேண்ணா.
ரொம்பவே ட்ரெண்டிங்கில் உள்ளது. இன்ஸ்டாலேருந்து எல்லாமே ஒரு சீரியல் ஆக்டர் வரைக்கும் எல்லாமே ஒரு அப்டேட்டில் உள்ள சாரீஸு.
இப்போ ட்ரெண்டிங் இதுதான்.
ஆமாங்கண்ணா, இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ளது கல்யாணி காட்டன் சாரீங்கண்ணா.
ஓகேண்ணா. எவ்வளோ ஒரு தொள்ளாயிரம் வருமாண்ணா?
கிடையாதுண்ணா, நம்ம தரணி டெக்ஸ் ரேட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்றாங்க.
அண்ணா என்ன சொல்கிறீங்க?
அறுநூற்றி ஐம்பது ரூபாங்க.
இப்போ அறுநூத்தம்பது ரூபாய் கல்யாணம் காட்டினா.
மார்க்கெட் ப்ரைஸ் இங்கே தௌசண்ட் ருபீஸ் வரைக்குமே போயிட்டு இருக்குதுண்ணா.
ஓகே, பெஸ்ட்ண்ணா.
ஆமாங்கண்ணா, இதில் ஆமாங்கண்ணா எல்லாமே நம்ம தயாரிப்பு.
உங்கள் தயாரிப்பு. ஓகேண்ணா.
இதில் கலர் டிசைன் மட்டும் பாருங்கள், இது ஃபுல்லாகவே அந்த ஐட்டம் தான்.
ஓகே,
இந்த ரெண்டு ரேக் ஃபுல்லாகவே அதுதாங்க.
அள்ளிக்கலாம். ஓகேண்ணா.
உங்களுக்கு இதில் செட் சாரி வேணாலும் வாங்கிக்கலாம், சிங்கிள் சாரியாக வேணாலும் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா.
நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஒரு சாரினாலும் வாங்கிக்கலாம் ஆன்லைனில்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
பார்க்கலாங்க.
ஆனால் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேப்பர் காட்டன் சாரீங்கண்ணா.
ஓகேண்ணா.
உங்களுக்கு ஒரு லைட் வெயிட்டில் சில்க் காட்டன் டைப்பில் ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம்.
Paper காட்டன் இப்போ நல்லா பட்டு சாரி மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமாங்கண்ணா, நியூ டிசைன்ண்ணா இதெல்லாம். ஆமாங்க, பட்டு சாரி மாதிரி வந்துடும், ஆனால் காட்டன் டைப்பில் இருக்கும். ஒரு ரிச் லுக்கில் காட்டன் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாங்கண்ணா.
இப்போ அழகாக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ண்ணா, அறுநூறுவாய்க்கு.
வெறும் அறநூறுவா.
வெறும் அறுநூறுவா மட்டும்தாங்க.
சூப்பராக இருக்குது.
இப்போ நம்ம வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிற ரேட் எல்லாமே நீங்கள் இன்னும் பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம ரேட் கம்மி பண்ணியே கொடுக்கலாங்க.
ஒரு ரீசன் இருக்கலாம்.
ஆமாங்க, ரீசேலருக்கு எல்லாமே நம்ம இது பேப்பரில் போட்டுருக்கிறதுனால கலர்ஸ் தெரியாது.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இது ஃபுல்லாகவே அந்த ஐட்டம் தான்.
ஓகேண்ணா. பா
நீங்கள் இந்த கலர் எல்லாமே உங்களுக்கு பேப்பர் காட்டன் சாரீங்க.
பேர் சொன்னால் கொடுத்துருவீங்க.
பேப்பர் காட்டன் சாரி நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஓகே.
அறுநூறுவாய்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சில்க் காட்டன் டைப்பில் வந்துருங்க.
நம்ம இளம்பிள்ளை தரணி டெக்ஸில்.
ஆமாங்க, தரணி டெக்ஸில் பார்க்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்தது பார்க்குறது முகூர்த்த பட்டுங்கண்ணா.
முகூர்த்தப்பட்டு. ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா, முகூர்த்த பட்டுலேயே டிஷ்ஷு சாரீங்க.
இப்போ ஆவணி மாதம் முகூர்த்த சீசனு.
ஆமாங்கண்ணா, முகூர்த்த சீசனுக்கு நீங்கள் நம்ம இளம்பிள்ளையில ஏழாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குண்ணா இந்த டிஷ்ஷு சாரி.
ஓகேண்ணா. இப்போ இதே சேலையா?
ஆமாங்கண்ணா, நாம் ஜஸ்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாங்கண்ணா.
அண்ணா என்ன சொல்கிறீங்க, அவ்வளோதானா?
ஆமாங்கண்ணா, டிஷ்ஷு சாரி எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாத ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம்.
பா சேலை அழகாக இருக்குது பாருங்க.
என்ன ஒரு லுக்கில் இருக்குது பாருங்க.
செம்மண்ணா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு என்னங்க கெட்டு போச்சு இது.
லைட்டுக்கே கிளார் அடிக்குது பாருங்க.
ஆமாங்கண்ணா, சில்வரு கோல்டு காப்பர் எல்லாமே இது ஸ்டாக் இருக்குதுங்க.
ம், என்ன கெட்டு போச்சு இதே. ஓகேண்ணா.
இது பியூர் பட்டு ரேஞ்சுக்கு வந்துருதுங்கண்ணா. இது மெட்டீரியல் அவ்வளோ ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக வந்துருங்க.
ம் எங்கும் கிடைக்காது இல்லைண்ணா தரணி டெக்ஸில்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
சூப்பர்.
இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்குறீங்களே, வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படவே வேண்டாம்.
ஓகேண்ணா.
கேரண்டியாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம போட்டு தயார் பண்ணுறோங்க. டிஷ்யூ சில்க்கு கண்டிப்பாங்கண்ணா.
நம்பிக்கை தரம் தான் அன்றைக்கும். ஓகேண்ணா.
ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க.
ஓகேண்ணா.
இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய ஸ்டாக் இருக்குது.
ஏதோ கல்யாண பொண்ணே கட்டலாம்ண்ணா.
ஆமாங்கண்ணா,
கல்யாண பட்டில் வந்தால் பொ பொண்ணு பிள்ளைக்கு உரம்பரைக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
எல்லாத்துக்கும் கொடுக்கலாங்கண்ணா. ஒரு ரிச்சாக வேணும், ஒரு பட்டு சாரி காஸ்ட்லியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு சீப் ரேட்டுக்கே ஒரு சூப்பரான பட்டு கலெக்ஷன் வாங்கலாங்க.
ஓகேண்ணா. ஒரு ஐம்பதாயிரம் கொண்டாந்து அள்ளிட்டு போயிடலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இது ஃபுல்லாகவே டிஷ்ஷு சாரிங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
ஓகே. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாங்க, பார்க்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா? ஓகே.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ட்ரெண்டிங்கில் உள்ள மயில் பட்டு சாரிங்கண்ணா.
மயில் பட்டு. ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா, எல்லாம் பிள்ளையில ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
எல் எவ்வளோண்ணா வரும் இந்த சிலையில்? ஒரு ஐயாயிரம் வருமாண்ணா?
ஆனால் இல்லைண்ணா, இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ளது எல்லாமே ரேட் கூட தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஜஸ்ட் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்குறோண்ணா.
நம்ம தரணி டெக்ஸ்லையா?
ஆமாங்கண்ணா, ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு நீங்கள் மயில் பட்டு சாரிங்க.
சூப்பர்ண்ணா.
நீங்கள் நம்மளை கேட்கவே வேணாம், நேராக வந்து நம்ம ரேக்கில் பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பில்லுக்கு வந்துடலாங்க.
பா மயில் பட்டா தரணி தான் ஃபேமஸ்.
ஆமாங்கண்ணா, இளம்பிள்ளை தரணி டெக்ஸில் மயில் பட்டு நியூ டிசைனுங்கண்ணா.
இளம்பிள்ளை தரணி டெக்ஸ். செமண்ணா. ஓகேண்ணா, அழகாக இருக்குண்ணா.
அதில் உள்ள கலர்ஸ்லாம் பாருங்கள்.
ஓகேண்ணா. இதெல்லாம் போட்டால் தங்க நகையே தேவைண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா.
அடாடாடாடா, தேவாத மாதிரி மாறிடுவாங்க கட்டினா.
ஆமாங்க,
செம. ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு மயில் பட்டா.
ஆமாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான்.
அள்ளிக்கலாண்ணா.
நம்ம இப்போது அது ஃபுல்லாக எல்லாம் காட்டுறதுக்கு டைம் இல்லை, ஜஸ்ட்டு சாம்பிள் மட்டும் தான் காட்டுறோம்.
ஓகே.
இன்னும் நீங்கள் இதில் கலர்ஸ் பார்க்கணுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இதில் உள்ள கலர்ஸ்லாம் பார்த்துக்கலாங்க.
ஓகேண்ணா. ஓகே
ஆனால் இது வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன் எல்லாமே சாம்பிள் மட்டும் தான் பார்த்துருந்தோம்.
ஓகே
இது மாதிரி இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் ஸ்டாக் இருக்குங்க.
ஓகே.
ஓகேண்ணா.
நம்ம இன்னும் க வீடியோவில் பார்க்க முடியாத கலெக்ஷன் நீங்கள் நேரில் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். அதில் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி கலெக்ஷன் நீங்கள் பார்த்து ஆர்டர் போட்டுக்கலாங்க.
புது புது அப்டேட் பண்ணுவீங்க.
புது புது அப்டேட் டெய்லியுமே இருக்குது. உங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் வரும். நீங்கள் பார்த்து ரீசேலராக இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் போட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரீ நீங்கள் வாங்கிக்கிறவங்களாலும் வாங்கிக்கலாங்க.
சரி, உங்கள் இன்ஸ்டா ஐடி இருக்கா?
இன்ஸ்டா ஐடி இருக்குங்கண்ணா, Whatsapp group இருக்குது, நீங்கள் யூடியூப் லிங்க் வரும், எல்லாமே நீங்கள் பார்த்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாங்க.
ஓகே, எல்லாத்துலேயும் தரணி டெக்ஸ் அடித்தா வந்துடும்.
தரணி டெக்ஸ் மட்டுங்க. கண்டிப்பாங்கண்ணா, நம்பி வரலாங்க, நம்பி வரலாங்க.
ஓகேண்ணா, நம்பி வரலாம். ஓகே ஓகே, நன்றிண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா.